நிறைய விஷயங்கள் இருக்குது. ஜனங்கள் வந்து சில இடங்களில் வந்து என்ன கதை, என்ன படிக்க போகிறாங்கங்கிறதெல்லாம் தெரியாது. நிகழ்ச்சி நடக்குது பார்க்குறோம் அப்படின்னு தான் இருப்பாங்களே ஒழிய அவங்களுக்கு இந்த கதையை பற்றியெல்லாம் தெரியாது. இன்னொன்று, இந்த பழைய முத்துப்பட்டன் கதை, காத்தவராயன் கதை, சுடலமாடன் கதை, அல்லி அரசாணி மேலே, இது எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. ரெண்டு, இன்னொரு விஷயம் என்னென்னு, இதிகாச புராணமும் அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு அது தெரியவே தெரியாது. அதனால் ஒரு சில இடங்களில் வந்து என்ன கேட்பாங்க அப்படின்னு சொன்னால், என்னையா படிக்க போகிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. அங்கே உட்காந்துருப்போம். உட்காந்துருக்கும்போது இப்போ சில இடங்களில் நீங்கள் உங்களுக்கு என்ன படிக்கணுமோ படிங்க, அது அதனால் ஒன்றும் இல்லை அப்படிம்பாங்க. சில பேர் கூடத்துலேருந்து ஒருத்தர் எழுந்திரிச்சி வருவார். அவர் ஃபுல்லாக தண்ணியை போட்டிருப்பார். என்ன படிக்க போகிறீங்க அப்படிம்பார். இந்த மாதிரி ராமாயணம் படிக்க போகிறோம். ராமாயணம்னா என்ன கதை அது? என்ன அதாவது ராமர் பொண்டாட்டி சீதையை வந்து ராவணன் தூக்கிட்டு போயிடுறான். ஐயா, ஊருக்குள்ளே வரி வச்சு பொங்கல் வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கோம் ஐயா. ஒரு 4 வார்த்தை நல்ல வார்த்தை சொல்லாமல் ஒருத்தன் பொண்டாட்டி ஒருத்தன் கூப்பிட்டு போயிட்டாங்கிறது ஒரு கதையாயா அது? என்ன இதெல்லாம், என்ன இது உங்களுக்கே நல்லா இருக்கா? இதுக்கு மெனக்கிட்டு இன்னொருலேருந்து வந்தீங்களாக்கும். இதெல்லாம் வந்து நல்லா இல்லை, பார்த்துக்கோங்க. நல்ல கதையாக சொல்லுங்கய்யா. அப்படியா? சரியா, சரி போங்க போங்க, வேறு நல்ல கதையாக படிச்சிருவோம் போங்க. அப்படின்னு பிறகு பழைய அவரே வருவார். என்ன முடிவு பண்ணிட்டீங்களா? முடிவு பண்ணியாச்சு. என்ன கதை படிக்க போறியா? கண்ணகி கதை படிக்கலாம்னு இருக்கோம். அது எப்படி கதை எப்படி? அதாவது இந்த கோவலன் வந்து கண்ணகியை கல்யாணம் பண்ணி விட்டுட்டு போய் இப்போ மாதவின்னு ஒரு ஒருத்தி கூட சேர்ந்து இப்போ தனியாக சொன்னேன் அந்த கதை வேண்டாம்னு. இப்போ ஒன்று அவனை கூட்டு போயிட்டாங்கிறீங்க, இன்னொன்னா ஒருத்தனை சேர்த்து வச்சுக்கிட்டாங்க. இதெல்லாம் என்ன கதை? ஒரு சந்தோஷமாக ஊருக்குள்ளே பொங்கல் வச்சு ஆள் எல்லாம் ஒத்துமையாக சாதி ஜனமெல்லாம் எல்லாம் ஒத்துமையாக இப்போ கொண்டுகிட்டு இருக்கும்போது ஒரு நல்ல கதையை படியா. ஏன்னா என்ன தேவையும் அதை எதுவும் படிச்சுக்கேன். அப்படியா? சரி, இது வேண்டாமா? வேறு சரி, அப்போ சரி, அப்போ பாஞ்சாலி சபதம் படிச்சிடுவோம். அப்போ நல்ல கதையாக படிக்க. அது எப்படி கதை? அந்த கதை அதான் வந்து சொக்கட்டம் விளையாண்டுருவாங்க. ஏன் சொக்கட்டம் விளையாண்டு எல்லாத்தையும் தோற்றுடுவாங்க. கடைசியில் பொண்டாட்டி வச்சு விளையாண்டுருவாங்க. துரியோதனை 54 தேசத்து அரசுக்கு முன்னாடி அவன் சேலையை பிடிச்சி உருவுறான். இன்னும் பாரு, இன்னும் சேலை உருவுறது தானா? இது விட்டு உங்களுக்கு ஒரு கதையே தெரியாது ஐயா, என்னையா உங்களோட மண்டையிலேயே இருக்குது, நல்லா வந்து சேர்ந்தீங்க அப்படின்னு சொல்லி. அப்போது அவனுக்கு இதிகாசம் தெரியாது, கதை தெரியாது. ஆனால் ஒழுக்கமான விஷயங்களை சொல்லு, ஒழுக்கமான கதையை சொல்லு, அது மட்டும் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி அந்த இது அந்த கிராமத்து ஜனங்களுக்கு வருவாங்க. அப்போக்கப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும்.
அந்த சில இடங்களில் ஹரிச்சந்திரா இதெல்லாம் படிக்கும்போது அந்த காலகண்ட ஐயர் வந்து இவன் தர்ப பிடுங்க போவான். தர்ப பிடுங்க போகும்போது இவர் சொல்லி விடுவார், தர்ப பிடுங்கிட்ட மற்ற பையங்கள்லாம் அந்த ஆற்றுல இருக்கிற தண்ணி அள்ளி அள்ளி கொடுப்பாங்க. இவன் மட்டும் லோகிதாசன் மட்டும் குடிக்காமல் நின்றுக்கிட்டே இருப்பான். ஏன்டா நீயும் தண்ணி குடியாண்டா, ஏன்டா தண்ணி தாகத்தோடு இருக்க அப்படின்னு சொல்லி, இல்லை நான் வரும்போது ஐயர் என்னைய 3 கை ஜலம் தான் அள்ளி குடிக்க சொல்லியிருக்காரு, அதுக்கு மேலே குடிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி அவன் அதுக்கு மேலே குடிக்க மாட்டான். ஆற்றுல போகிறது தண்ணி, அதை கூட அங்கேருந்து காலகண்ட ஐயர் 3 கைக்கு மேலே நீ குடிக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு அதை அடிமைப்படுத்தி வச்சுருக்காருங்கிறத வந்து சொல்லும்போது சில இடங்களில் ஜனங்களே எந்திரிச்சு நிறுத்தியா கதையை நிறுத்தியா போதும்யா அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த இதை தாங்க மாட்டாமல் போதுமையா கதையை போதும், கதையை நிறுத்துங்கய்யா, என்னய்யா சை அப்படின்னு எல்லாம் வந்து வெறுத்து போய் சரி சரி அவரை அனுப்புங்க, முதல்ல அவரால் தாங்க முடியல, முதல்ல அவரை அனுப்புங்கன்னு சொல்லிட்டு கதை தொடர்ந்து நடக்கும். இப்படி ஜனங்களுக்கும் நமக்குமான விஷயங்கள் நிறைய ஏகப்பட்டது இருக்குது. அப்போக்கப்போ வந்து சண்டைக்கு வருவாங்க, பேசுவாங்க, அது எப்படி அந்த அந்த வார்த்தையை சொல்லலாம் அப்படின்லாம் வருவாங்க. அந்த வார்த்தையை கூட தப்பாக சொல்லிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த வார்த்தையெல்லாம் சொல்லக்கூடியதுயா, இது ஊர்யா, இந்த ஊருக்குள்ளே வந்து நீங்கள் இந்த வார்த்தையெல்லாம் பேசலாமா, என்ன பேச்சு பேசுகிறீங்க அப்படின்னு எல்லாம் வந்து சொல்லுவாங்க. அவ்வளவு கிராமங்கள் ஒரு ஒழுக்கமாக, அது ஒரு கதை கேட்டாலுமே அந்த கதையில் ஒரு நாகரிகம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இருந்துக்கின்ற ஊரில் தான் இப்போ வந்து இப்படி சினிமாக்களும் இப்படி தொலைக்காட்சிகளும் வந்து நாசப்படுத்திடுச்சு. ஜனங்கள் அப்படியே மாறிட்டாங்க. ஆனால் நம்ம கதையை நாம் பண்ண இந்த கலை, நாம் ஜனங்களோட நாம் இருந்தது, அவங்கக்கிட்ட நம்ம வாங்கி சாப்பிட்டது ஒரு திருப்திகரமாக இருக்குது நமக்கு. அதை தான் ஒரு பெரிய இந்த கலையில் ஒரு மிகப்பெரிய விசேஷம். ஏறத்தாழ ஒரு 50 ஆண்டு கால வரலாற்றில் ஒரு பொன்விழா பார்த்தாச்சு நம்ம. அதனோட வரலாற்றில் ஒரு குறைஞ்சது ஒரு 25 வருஷமாவது முழுக்க முழுக்க நான் அந்த வில்லுப்பாட்டை நம்பி வீட்டை உழ வச்சிருக்கேன். நான் மட்டும் இல்லை, என்னை சேர்ந்த தொழிலாளிகள் பூராமே. இப்போ கொரோனாவில் கூட வந்து நம்ம இவங்கெல்லாம் வந்தாங்க. வந்து என்னண்ணே இப்படி ஒன்றும் இல்லை போச்சேண்ணே, இப்போ எப்படின்னே. ஏன்னா அவங்க ஊர் தொழில்முறை கலைஞர்கள், ஒரு சில பேர் ஆசிரியர்கள், ஒரு சில பேர் இதை நம்பி தான் இருக்காங்க. என்னென்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி வந்து கேட்டாங்க. ஏதாவது பாருங்கண்ணே, எங்கேயாவது பாருங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டுனா அப்புறம் அவங்களுக்கு நம்மளால் செய்ய முடிஞ்ச உதவியை செய்கிறோம். அப்படி ஒழுக்கமாக தொழிலையே கண்ணு கருத்துமாக இருந்த தொழில் இந்த தொழில் ஜனங்களோடு வாழ்ந்தது, கலைஞர்களும் ஜனங்களோடு வாழ்ந்தாங்க. அதான் அந்த வில்லுத்தொழில்.